அங்கக உணவு. வேதியியல் விஞ்ஞானத்தால் பாதிப்பை சந்தித்த வேளாண்மை சாதிக்கும் முயற்சியில் ஆதி உழவன் போதிக்கும் இயற்கை வேளாண்மை அங்கக வேளாண்மை. இயற்கையோடு வாழ்வது அங்கக வேளாண்மை. இயற்கையை ஆள்வது வேதியியல் வேளாண்மை. தேவையான இயந்திர ஊடுருவல், செயற்கை உரம் தவிர்த்தல், உயிரியல் உழவியல் முறையில் பயிரை அழிக்கும் பூச்சி களை கட்டுப்பாடு, களைத்த மண்ணை செழிக்க செறிவு ஊட்டும் மேம்பாடு, நுண்ணுயிர் பெருக்க ஏற்பாடு, இதுவே அங்கக வேளாண்மை கோட்பாடு. பயிர் சுழற்சி மண்ணுக்கு மறுமலர்ச்சி. தானிய பயிர் தழைச்சத்து விளையும், விளைவு அதிகமானால் பற்றாக்குறை விளையும். மாத்தி யோசிப்பது ஒரு வகை மேலாண்மை. யோசித்து பயிரை மாற்றுவது அங்கக வேளாண்மை. பழைய நிலைக்கு வர தலையான முயற்சி பயிர் சுழற்சி. ஈரப்பசைக்கு ஏற்ப வேட்பாளர் அரசியல், ஈரப்பசைக்கு ஏற்ப பயிர் அறிவியல். தானிய பயிருக்கு பின் பயறு வகை, தழைச்சத்து மண்ணில் சேரும் வகை, பயறு வகை வேர் முடிச்சு. விதைக்குள் மரத்தை வைத்தவருக்கு பல பெயர். விதைக்குள் உரத்தை வைத்தவன் பெயர் நுண்ணுயிர். காற்றின் தழைச்சத்து பதிவிறக்கம் நூற்றுக்கணக்கான நுண்ணுயிர் நொதியாக்கும். தாவர நுண்ணுயிர் கூட்டணி பேச்சு தழைச்சத்து வேர் முடிச்சு ஆச்சு. பசுமை உரம் மண்ணை வசப்படுத்தும், பசுந்தாள் உரம் பரவசப்படுத்தும். பயிர்க்கழிவு பயிராய் இருந்து உணவு, பயிர்க்கழிவாக மாறி உரம் எழிலான மனித உடல் நிலை எண்ணிப்பார் ஒரு தரம். முள்ளை முள்ளால் எடுப்பது பழமொழி. பயிரைக் கொல்லும் பூச்சிக்கு வெல்லும் பூச்சி விடுவது அங்கக வழி. மூடாக்கு பூமி அணிந்த இலை தழை சருகு அலங்காரம். புல் பூண்டு களை முளைப்பு அரிதாகும், நுண்ணுயிர் பெருக்கம் பெரிதாகும், ஈரப்பதத்தை காக்கும் நிலை உருவாகும். நுண்ணுயிர் நூற்றுக்கணக்கான நுண்ணுயிர் தழைச்சத்தை சேமிக்க ஆற்றுப்படை. மண்ணின் குருணை ஆக்கத்திற்கு மரணித்தது போராடும் போராளி. மண் ஊட்டச்சத்து மரங்களுக்கு அனுப்பும் ஏற்றுமதியாளர். காற்றோட்டம் மண்ணுக்குள் வடிவமைக்கும் கட்டிட வடிவமைப்பாளர். உரையாத கவிதையாக வரையாத ஓவியமாக கரையாத மணிச்சத்து சாம்பல் சத்து கரைக்கும் நுண்ணுயிர் மண்ணின் சொத்து.
பண்ணை சாரா அங்கக கழிவு, பண்ணை சார்ந்து அங்ககப் பொழிவு. சுற்றுச்சூழல் மாசில்லாமல் காக்க, உணவில் கலப்படத்தை போக்க, உற்பத்தி செலவின உபரி சுமை நீக்க, உயிர் மண்ணை மீண்டும் வளமாக ஆக்க, வரும் தலைமுறைக்கும் இயற்கை வளத்தை கொண்டு சேர்க்க, அங்கக வேளாண்மையே வழி, அசந்தால் சேரும் பழி, அங்கக வேளாண் பொருட்கள் நிறை தங்க வேண்டும் நம் சமையலறை. Uzhave Ulagu நிகழ்ச்சியில் இன்னைக்கு இடம்பெறக்கூடிய பகுதி மதிப்பு கூட்டு. கரூர் மாவட்டம் லிங்கமநாயக்கம்பட்டியில் இயற்கை விவசாயம் செஞ்சிட்டு வர்ற பெண் விவசாயி சரோஜா குமார் அவர்களோட அனுபவங்களை பார்க்க போறோம். விவசாயம்னா நெல்லு, கரும்பு, வாழை சாகுபடி செய்வாங்க. இவங்க முருங்கை சாகுபடி செய்றாங்க. கூடவே ஊடு பயிரா கொய்யா, அத்தி, நோனின்னு சில மரங்களையும் வளர்த்துட்டு வர்றாங்க. முக்கியமா முருங்கையை மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. முருங்கைக்கீரைய காய வச்சு பொடியாக்கி இட்லி பொடி செய்றாங்க. பூவை
வணக்கம். நாம் இன்னைக்கு கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகா லிங்கமநாயக்கன்பட்டி கிராமத்தில் உள்ள நந்தவன தோட்டத்தில் இருக்கோம். இந்த நந்தவன தோட்டத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னென்னா, ஒரு பெண் விவசாயி, பெண் விவசாயி மட்டும் இல்லை, ஒரு இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாயி இருக்காங்க. அவங்க குறிப்பாக முருங்கையில் நிறைய ம மதிப்பு கூட்ட பொருட்கள்லாம் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாக முருங்கைக்கீரையை நம்ம கீரையாக சமைச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா சூப் வச்சு குடிப்போம். அதே மாதிரி முருங்கைக்காயில் சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் இதை மதிப்பு கூட்டி எப்படி பண்ணுறது, அதை எப்படி சாப்பிட்றதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. முருங்கை பூ இருக்குல்ல, அதை கூட இவங்க மதிப்பு கூட்டி பண்ணுறாங்க. அந்த முருங்கைக்காய் பூவில் பொடியாக்கி விற்கிறாங்க. அதே மாதிரி முருங்கை காயை, அந்த முதிர்ந்த காயை பொடியாக்கி அதையும் விற்கிறாங்க. அதில் எண்ணெய் எடுத்து பண்ணுறாங்க. அதே மாதிரி முருங்கை இலையை ஒரு லட்டாக தயார் பண்ணி விற்கிறாங்க. இது எல்லாமே உண்மையில் உடலுக்கு ஆரோக்கியம், அதாவது இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச இந்த பொருட்களை கொண்டு அவங்க மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. அது உண்மையிலே எல்லாத்துக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம இடத்துல, அதாவது நம்ம சூழலில் வள வளரக்கூடிய தாவரங்களை நம்ம சாப்பிட்டு நிச்சயமாக உடல் நலத்தை பேணலாம். பெண் இயற்கை விவசாயி சரோஜா குமார் அவர்களை சந்திக்க போகிறோம். இப்போ அதாவது அவங்க இந்த மதிப்பு கூட்டி எப்படி விற்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வணக்கம்.
வணக்கங்க.
நீங்கள் முருங்கையில் நிறைய மதிப்பு கூட்டி பொருட்கள்லாம் விற்கிறீங்கன்னு கே நாங்கள் கேள்விப்பட்டோம். முகநூல்லே நிறைய எழுதியிருக்கீங்க, பார்த்துருக்கோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
பொதுவாக அதாவது முருங்கையை சும்மா சாதாரணமாக முருங்கை கீரை பண்ணுவாங்க, முருங்கைக்காயை குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோதான் தெரியும். ஆனால் இவ்வளோ பொருட்களை மதிப்பு கூட்டி விற்க, அதாவது யாரும் பண்ணது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வகையில் நீங்கள் பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி மக்களுக்கு நீங்கள் அதாவது எதனால் இந்த மாதிரி மதிப்பு கூட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு?
ம்.
ஏன்னா எல்லோரும் நிறைய பொருட்களை சிறுதானியங்களில் பாரம்பரிய அரிசிகள்லாம் பண்ணிட்டு வராங்க. இந்த முருங்கையில் எப்படி மதிப்பு கூட்டுறது அப்படிங்கிறது எப் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க, இந்த எண்ணம் எப்படி வந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க. நான் பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறேங்க.
ம்
நம்மாழ்வார் ஐயா கிட்ட தான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். இயற்கை விவசாயத்தில் அது ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. எல்லாரும் சொல்கிற மாதிரி நிறையா விளையலை அப்படிலாம் இல்லை, கஷ்டம் இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணியாச்சு. ஆனால் எங்கே வந்து ஜெர்க்காச்சுன்னா மறுபடியும் வந்து பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா விற்பனையில் தான்.
ம். ஆமாம்.
எங்கள் பொருளுக்கு வந்து தேவையான விலை இல்லை. அப்போ நான் வந்து இங்கே இயற்கை விவசாயம் தொடர்ச்சியாக பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும், இதிலேருந்து தான் எடுக்கணும்.
ம்.
அதை வந்து கணவர்கிட்டயோ மற்றவங்கள்ட்டையோ வாங்கி போட்டு பண்ண முடியாது இல்லைங்களா.
நிச்சயமா.
அது வந்து லாங் டேர்மாக நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம இதிலேருந்து இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குது, இதிலேருந்து வருமானம் எடுக்க முடியலன்னா இந்த விவசாயம் பண்ணுறதுல பலன் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்தேன். ஆனால் சந்தையில் போய் பார்த்தோம்னா, மண்டியில் போய் நம்ம விளைய வைக்கிற பொருளை போட்டோம்னா எப்பயுமே விலை கிடைக்கிறது இல்லைங்க. அதனால தான் அப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ உளுந்தம்பருப்பே பார்த்தீங்கன்னா கிலோ அறுபது ரூபாய்க்கு கூட வந்துடுது முழு உளுந்து.
ஆமாம்.
இட்லி பொடி பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிது எப்பயுமே.
ம்.
மார்க்கெட்டில் பிராண்டடு பொருட்கள் எல்லாமே அப்படி தான்.
ஆமாம்.
இது உற்பத்தியான பொருளுக்கும் அந்த ரா மெட்டீரியலுக்கும் சந்தையில் கிடைக்கிற நுகர்வு பொருளுக்குமான இடைவெளி வந்து ரொம்ப ரொம்ப பல மடங்கு இருக்குங்க அதிகமாக.
அதான் வியாபாரிகள் அதிக விலையில் வச்சு கூட பண்ணுறாங்க.
ஆமாம், அப்போ அது பத்து மடங்கு கூட அந்த விலை வித்தியாசம் இருக்குது. நம்ம வாங்குறதுக்கும் ஒரு சின்ன வேலை நடுவில் இருக்குது. அதை செஞ்சு முடிச்சிட்டோம்னா அந்த பக்கம் போய் நின்னோம்னா பயங்கரமான விலை இருக்குது.
அதான் நாமளே சந்தைப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி, அந்த வியாபாரி ஆகலாம் அப்படின்னு மாதிரி தான்.
ஆ அப்படிங்கிற மாதிரி. ஆமாங்க, வியாபாரி ஆக ஆகித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை எங்களுக்கு. ஏன்னா எல்லா முருங்கைக்காயும் கிலோ ஒரு இருபது ரூபாய்க்கு வந்திருந்தா கூட நாங்கள் போட்டிருப்போங்க.
ம்.
அதே மாதிரி இலை இருக்கு இல்லையா, ஒரு முந்நூறுரூவா ஒரு கிலோ கொடுத்துருந்தா கூட நாங்கள் இலையை பறித்து காய வச்சு கொடுத்துருவோம். ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு கேட்பாங்க ஒரு கிலோ இலை வந்து. பத்து கிலோ முருங்கைக்கீரை காய வச்சோம்னா தான் ட்ரை லீஃப் வந்து ஒரு கிலோ கிடைக்குங்க.
ம். ம். ம்.
அதை வந்து கிலோ ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சாக்கு நிறையா வச்சுருந்தோம்னா ஒரு ஐநூறுரூவா பிச்சை போடுற மாதிரி தருவாங்க. அப்போ அப்படி தான் இருக்குது எல்லா பொருளுக்குமே மார்க்கெட்டில் அப்படி தான் இருக்குது.
ம்.
அதனால் இதை வந்து அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, எள்ளுருண்டை பத்து ரூபா, ஒரு தேன் நெல்லி பத்து ரூபாய்க்கு கிடைக்குது.
ம். ஆமாம்.
நெல்லிக்காய் வந்து அப்படி இல்லை இல்லை ஒரு கிலோ நெல்லியே முப்பது ரூபா தான், ஆனால் ஒரு தேன் நெல்லி பத்து ரூபா.
ம். ம். ம்.
அப்படி நாமளே வாங்கி சாப்பிட்றோம். அப் அதை பார்த்துட்டு தான் அப்போ எள்ளு உருண்டை, தேங்காய் முட்டாய், கடலை உருண்டை எல்லாமே அப்படி தான் விற்கிது. அப்போ நம்ம முருங்கைக்கீரையிலையும் நம்ம முருங்கை விதை எண்ணெய் இல்லை, முருங்கை விதை பார்த்திங்கன்னா எல்லோரும் காய்க்கு சந்தைக்கு போட்டாங்க.
ம்.
காய் விலை குறைஞ்சப்போ விதை உட் தன்னாலேயே போயிடும் இல்லைங்களா.
ம்.
அப்போ வந்து இப்போ விதை வந்து அடிச்சிட்டு போவாங்க எங்கள் ஊர்லெல்லாம்.
ஆமாம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மரத்துலேருந்து நாங்கள் விதை எடுக்க மாட்டோம்.
ம்.
அப்போ வழிப்போக்கு ஆளுங்க வந்து விதை எடுத்துக்கிட்டு போய் அது என்ன பண்ணுறது எங்களுக்கும் தெரியாது, எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிடுவோம்.
அவ அவங்களாவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க சும்மா. ஆ.
ஆ இப்போ இது குண்டுமணி பொறுக்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி பொறுக்கிட்டு போவாங்க.
அந்த மாதிரியா?
அப்போ வந்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் வந்து இப்போ ஒரு சாக்கு நிறைய கொண்டு போனால் ஐம்பது ரூபா நூறுரூவா தருவாங்க.
ம். ம். ம்.
அப்போ விவசாயிங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சும்மா இருக்கிறதுக்கு ஒரு நூறுரூவா கிடைக்குதில்ல, இரநூறுவா கிடைக்குதில்ல அப்படின்னு பொறுக்கி வச்சு விற்றாங்க.
ஆமாம். ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா எழுநூறு எட்நூறு ஒரு கிலோ. இப்போ ஒரு சாக்கு விதை கொண்டு போனோம்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படி கூட வர ஆரம்பிச்சது.
ம் ம் ம்.
அப்போ வந்து எல்லாருமே வந்து அப்போ காய் போடுறத விட விதையில விலை அதிகம் கிடைக்குது இல்லையா நமக்கு, விதையை எடுத்து விற்க ஆரம்பித்தோம். அப்போ ஏழ்நூறு எட்நூறு விற்ற விதை வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கிலோ மறுபடியும் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஓ, விலை குறைஞ்சிட்டு. ஆ.
அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு ஐநூறு கிலோ விதை இருக்குது. என்ன பண்ணுற, ஆறு ஏக்கர்லேயும் முருங்கை விதை விட்டு விலை இல்லை, சந்தைக்கு போகலை. அப்போ விதை விட்டு விதை வந்து அவ்வளோ விதை இருக்குது, ஆனால் விலை இல்லை. அதுக்கப்புறம் அந்த விதை வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி இணையத்தில் தேட ஆரம்பிச்சதான் பென் ஆயில்னு சொல்லிட்டு முருங்கை விதையிலேருந்து எண்ணெய் எடுக்கிறத பற்றி படித்த அப்புறம் சரி விதை எடுத்துடலாம்.
ம்
அப்புறம் பியூஷ் இருக்கார் இல்லைங்களா சேலத்தில், பியூஷ் மானஸ், அவரை போய் ஒருக்க பார்த்தோம்.
ம் ம்.
அவர் வந்து ஒரு விதை வாங்கி எண்ணெய் எடுத்தார். எண்ணெய் எடுத்துகிட்டு நல்ல ரிசல்ட்டு அப்படின்னு அவரோட வழிகாட்டுதல் இதில் கொஞ்சம் இருக்குது எனக்கு.
ஓ.
அங்கே போயே பார்த்தேன். அப்போ வந்து ஆனால் அவர் வந்து கொட்டை எடுக்கிறது, இந்த விதையை ரிமூவ் பண்ணுறது அதெல்லாம் அவர் முருங்கை விவசாயம் பண்ணலை. அப்போ இப்படி எடுத்தாரா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு மறுபடியும் இங்கே வந்து ஆமணக்கு விதை தேய்ப்போம்ல அது மாதிரி தேய்ச்சி தோல் எடுத்து, அது எனக்கு பழக்கம் இருக்குது, அதனால் அதை தேய்ச்சிட்டு இங்கே ஆட்டுறதுக்கும் யாரும் முன் வரல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்புறம் போய் இங்கே எங்கனக்குள்ளேயே கேட்டு இங்கே ஒரு செட்டியார் மில்லில் தான் ஒரு பெண்மணி தான், அவங்களும் மொத மொதல் எங்களுக்கு ஆட்டி கொடுத்தாங்க. வே மிஷின் ஏதாவது ஆச்சுனாலும் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதியெல்லாம் கொடுத்து தான் ஆட்டி கொடுத்தாங்க. இப்போ நிறைய பேர் எண்ணெய் ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் இது வந்து சந்தையில் இல்லாத ஒரு பொருள், யாருக்கு விற்கிறது அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ தான் வந்து நாங்கள் இதுக்கு எப்படி விலை வைக்கணும், ஒரு முருங்கைக்காய்க்கு ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி கிடைக்கட்டும் நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா கிலோக்கு பத்து ரூபா கிடைச்சிரும். பத்து ரூபாய்க்கு மேலே போனால் சந்தையில் போட்டுடலாம், பத்து ரூபாய்க்கு கீழே வர்றப்ப மட்டும் எடுத்து விதையை எடுத்து எண்ணெய் ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூறு மில்லி வந்து முந்நூறு காய் வேணும் நூறு மில்லி எண்ணெய் எடுக்கணும்னா. அப்புறம் அதுக்கு ப்ராசஸிங், ஆட்டுற செலவு, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாம் சேர்த்து ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு வச்சோங்க. வச்சு முத முதல்ல எல்லாம் நிறையா கேள்வி வரும். அப்புறம் இப்போ வந்து எல்லாம் பழகி அப்புறம் அதனோட மருத்துவ பயன்கள் தெரிஞ்சு விவசாயிகளே நிறையா ஆட்டுறாங்க. இப்போ கொஞ்சோண்டு விதைன்னா அவங்களே சாப்பிட்றாங்க, அப்படியெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் எண்ணெய் ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா, எங்களுக்கும் வந்து மறுபடியும் அது ஒன்று மட்டுமே விற்றுக்கிட்டுலாம் இருக்க முடியாதுல்ல. அப்புறம் இப்போ கீரை காய வச்சு அதுவும் அப்படி தான், விலை ஐம்பது ரூபாய்க்கும் போகும், ஐநூறுரூவாய்க்கும் போகும். அப்போ எப்படி ஃப்ளக்சுவேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நிறையா பொருட்கள் பண்ண ஆரம்பித்தோம். முருங்கைக்கீரை தொக்கு, எங்களோட தொக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். இனிப்பு தொக்கு, கார தொக்கு. மோகனா தான் அவங்க ஆந்திராவில் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் அவங்க இருந்தாங்க. அதனால் எல்லா தொக்கு வகையும் அவங்களுக்கு அத்துப்படி ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுவாங்க. முருங்கைக்கீரையில் வந்து நாங்கள் இனிப்பு உருண்டையாக பண்ணுறோம், லட்டு மாதிரி பண்ணுறோம்.
ம் ம் ம்.
அதுக்கு வில்மான்னு பேர் கூட வச்சுருக்கோம். ஏன்னா அவ்வளோ எனர்ஜியான ஒரு உருண்டை அது லட்டு மாதிரி.
ஓ
அதனால் வெல்லம் சேர்த்து எல் இந்த லட்டு பண்ணுறோம். இது ரொம்ப நிறைய பேருக்கு ரீச் ஆகிருக்கு.
ஓ, இந்த லட்டு தானே இது?
ஆமாங்க,
இந்த அதாவது இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் மக்களுக்கு.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. நீங்கள் சாப்பிடுங்க, என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. அதில்
ரொம்ப சுவையாக இருக்குது. அதாவது ஏதோ இந்த பஞ்சாமிர்தம் அந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு இனிப்பு சுவை இருக்குது.
ஆமாங்க.
முருங்கை இலைக்குண்டான ஒரு இது எதுவுமே தெரியல. அதான்.
முருங்கைக்கீரை பவுடர் வந்து பச்சையாக தான் சேர்க்குறோங்க. இதில் வேகாமல் இருக்குது, அது ஒரு சிறப்பு. அத்தனை விட்டமின்ஸும் நியூட்ரியன்ஸும் இதில் வந்து சிதையாமல் அப்படியே நமக்கு கிடைக்குங்க. வெல்லம் சேர்க்குறது, முருங்கைக்கீரை அயன் கண்டென்ட்டும் அதிகம். தேங்காய் சேர்த்துருக்கனால வயிற்று புண்ணும் ஆறும்.
ம்
இப்போ எங்களோட தேங்காவுக்கும் வந்து உரிய விலை கிடைச்சிருது. இதில் மற்ற உருண்டைகளை விட இது சத்து கூட தானுங்களேன். எள்ளுருண்டை.
அது அந்த ரத்த சோகை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது.
ஆ ஆமாங்க. ஒரு உருண்டைக்கு ரெண்டு கிராம் அளவுக்கு முருங்கைக்கீரை இருக்குங்க.
அது பொதுவாக
ரெண்டு கிராம் பொடி இருக்கும். ரெண்டு கிராம் பொடி அப்படின்னா இருபது கிராம் அளவுக்கு முருங்கைக்கீரை. இருபது கிராம்னா ஒரு கைப்பிடி அளவு.
இல்லை கீரை எப்படி அதை சேர்க்குறீங்க? அதாவது காய வச்சு தான் பண்ணுறீங்களா?
காய வச்சு பவுடர் ஆக்கி சேர்க்குறோங்க.
ஓகே.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பண்ணணுன்னாலும் நம்ம உடனடியாக வறுத்து பண்ணணும்.
ஓ, உடனே பண்ணுற மாதிரின்னா.
அதில் அவ்வளோ நியூட்ரியன்ஸ் கிடைக்காது. உடனே பண்ணுற மாதிரி இருந்தால் முருங்கைக்கீரையை வறுத்து மிக்சியில் அடிச்சுக்கிட்டு பண்ணலாம்.
ஓ சரி சரி.
ஆனால் அது அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு தீயில போடாமல் பண்ணால் தேங்காயும் வெல்லமும் பாகு வைக்கிறோம். அதை வச்சுட்டு பவுடர் வந்து பச்சையாகவே கலக்கி தான் பிடிக்கிறோம். ஹெல்த் மிக்ஸ் பண்ணுறோம். அதில் மற்ற எல்லா தானியங்களோட பருப்பு வகைகளோட பயிர் வகைகளோட இதையும் சேர்த்து கொள்ளு மிக்ஸு, அப்புறம் முருங்கையில் இட்லி சாத பொடி பண்ணுறோம். பாயாசம் மாதிரி கூட இருக்கும். ஹெல்த் மிக்ஸ் வந்து அதில் வந்து இந்த பவுடர் போட்டு வெல்லம் போட்டு பண்ணோன்னா முருங்கைக்கீரை பாயாசம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லா வடிவத்துலேயும் இதை நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த மிக்ஸ் ரெடி மிக்ஸாகவும் கொடுக்குறோம் நாங்கள். இது அல்லாமல் பூ வந்து நிறைய அலோபதி மருத்துவர்களே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க பூ சாப்பிட்றதுக்கு. ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்ஸை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவ்வளோ தூரத்துக்கு இது வந்து இம்ப்ரூவ் பண்ணி விடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூவாகவே வாங்கிக்கிறாங்க. பூ வந்து பாலில் போட்டு குடிக்கிறதுக்கு கேட்குறாங்க. பூ வந்து மார்க்கெட் பண்ணுறதுல எங்களுக்கு சிரமம் இல்லைங்க, தெரிஞ்சால் வாங்கிக்கிறாங்க. இலை பவுடர் தான் நாங்கள் பல்வேறு வடிவங்களில் கொடுக்குறோம். அது இல்லாமல் முருங்கைக்கீரையில் சோப்பு கூட பண்ணியிருக்கோம். அப்புறம் காட்டுக்கு வந்து இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறோம் இல்லைங்களா, முருங்கை எண்ணெய் எடுத்தது போக அந்த விதைகளை வச்சு என்சைம் பண்ணியும் காட்டுக்கு விட்றோம். அதெல்லாம் இன்னும் ரிசர்ச் போயிட்டு இருக்குதுங்க. அது வந்துச்சுன்னா நமக்கு இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு வேறு இடுபொருள் முருங்கைக்காட்டுக்கு வந்து முருங்கையிலேருந்தே நம்ம இடுபொருள் கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு வந்துடலாங்க.
முருங்கையில் நிறைய வித உணவுகள்லாம் பண்ணுறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அது இப்போ கூட ஒரு சில திருவிழாலாம் நடத்தினதாக மற்றவங்களோட சேர்ந்து நடத்துனீங்கன்னு முகநூலில் தான் எல்லாமே முகநூல் செய்தியாகவும் நான் படித்தேன்.
ஆமாங்க
அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது இத்தனை விதமான உணவுகள் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது அதை கேள்விப்பட்டு பார்த்ததுக்கப்புறம்.
ஆமாங்க.
கொஞ்சம் அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க.
ம் ம் ஆமாங்க.
அது இட்லி, இப்போ இட்லி சாதப்பொடின்னு சொல்லுவாங்க, முருங்கை சாதப்பொடி, அந்த மாதிரி பலவிதமான பொடிகள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, டீ கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
உணவு வகைகள் இருக்கும். ம் ஆமாங்க.
ஒரு ஒரு சில அதாவது நீங்கள் எப் என்னென்ன பொருட்கள் பண்ணலாம் அந்த ஒரு வகைப்படுத்தி சொன்னீங்கன்னா இதாக இருக்கும்.
எப்படி ம் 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 சரிங்க.
சொல்லுங்கள்.
இப்போ முருங்கைக்கீரை பொடி தான் வந்து நியூட்ரிஷன் கிராப்பில் நம்பர் ஒன்னாக இருக்குது. அனீமியாங்கிறதும் உலகத்தில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்பர் ஒன் டிசீஸே அனீமியா தான்.
நிச்சயமா. அதுவும் பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஆமாம், பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு. அப்போ இது இதுதான் தீர்வு அப்படிங்கிறப்ப இதை வந்து எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு தான் இப்போ சிறுதானிய திருவிழா இருக்குது, பாரம்பரிய நெல் திருவிழா இருக்குது, உணவு திருவிழான்னு சொல்லிட்டு மட்டன் சிக்கன் அந்த மாதிரியும் நடக்குது.
ம். அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆமாம்.
நாங்கள் வந்து கரூர் முருங்கை உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படி இருக்கிறதுனால நாங்கள் முருங்கை உணவு திருவிழா நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டில் வந்து இப்போ நம்ம ஒரு கருவேப்பிலை தோசை, ஒரு ஆம்லேட் போடணும்னா அதில் வந்து கொத்தமல்லி செடியெல்லாம் பிச்சு போட்டு பண்ணுவோம் இல்லைங்களா, தக்காளி பண்ணுறோம்.
ம். போட் ஆமாம்.
அந்த மாதிரி இதை பண்ணுனா என்ன அப்படின்னு சொல்லி தான் முதல் முதல்ல வந்து தோசை மாவில் போட்டு கலக்கி சாப்பிட ஆரம்பித்தோம்.
ம்.
க்ரீன் தோசை, அப்புறம் க்ரீன் இட்லி. அப்போதைக்கப்போ மாவில் வந்து முருங்கை பொடியை போட்டு கலக்கி இட்லி ஊற்றலாம்.
ம்.
அப்படி பண்ணப்போ தான் அப்போ வந்து ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன செய்கிறது, எங்கள் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, நீங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. தினசரி உணவில் செய்யாமல் தனியாக மருந்து மாதிரி கொடுத்து எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தால் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அலுத்து போகுது அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி ரீச் பண்ணலாம், இப்படி திருவிழாக்கள் போட்டோம்னா நல்லா இதாங்க. ரெண்டு திருவிழா நடத்திட்டோம். இப்போ நாங்கள் முகநூல் பதிவில் போட்டதை வச்சே கல்கி திருநாவுக்கரசு அவர் ராணி புக்கில் எழுதினார், ஒரு ஆர்டிக்கிளாக எடுத்துட்டு எழுதினார்.
ம். ஓ! இந்த நீங்கள் தேவையான பொருட்கள், செய்முறை எல்லாமே சொல்லிருவீங்க அதில. இல்ல அந்த மாரி ஒரு புத்தகமா கொண்டு வர மாரி, அந்த மாரி ஐடியா இருக்கு உங்களுக்கு.
ஆ அதில் சொல்லிடுவாங்க. ரொம்ப என்ன இருக்குதுங்க, ஐடியா இருக்குதுங்க இருக்குதுங்க.
ம்.
ஏன்னா இது ரொம்ப தேவையான ஒன்று, எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ இந்த ரெசிபியெல்லாம் போட்டு ஒரு புக்கு போடுங்க.
ம்.
ஒரு நாங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு வகையான உணவுகள் நாங்கள் வந்து ட்ரையல் பார்த்துருக்குறோம். இன்னும் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் உள்ள அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான உணவுகள் இருக்கும்ல, அதில் வந்து செஞ்சு காமிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவும் இருக்குது ஃப்யூச்சரில்.
ம். ஆமா, ஆமா.
இப்போ தமிழ்நாட்டில் தென்னிந்திய உணவுகள் எல்லாமே நாங்கள் செஞ்சு பார்த்துருக்குறோம்.
ம்.
இன்னும் சப்பாத்தி பூரி கூட போட்டு பார்த்துருக்குறோம்.
ம்.
காய்கறி பொரியல் இருக்கு இல்லைங்களா, இப்போ மொச்சை மசாலா வச்சுருந்தோம் அன்னைக்கு முதல் உணவு திருவிழாவில் மொச்சை மசாலா வச்சுருந்தோம்.
ஆமா.
எப்படின்னா மொச்சை வந்து வேக வச்சு அது ஒரு கூட்டாக நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கூட்டு பண்ணுறப்ப அதில் முருங்கைக்கீரை பவுடர் கலக்கிறது. நம்ம தேங்காய் கலப்போம், கசகசா அரைச்சி போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி முருங்கைக்கீரை பவுடரை அந்த மசாலாவில் போட்டு தாளித்து வச்சுருந்தோம்.
ம். அந்த மாரி. ஆ. ஆ. இந்த மேல தூவி விடுற மாரி அந்த மாரி சில விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு.
தாளிச்சிக்கிறோம் இல்லைங்களா, வெங்காயம் பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு தாளிப்போம் இல்லைங்களா பவுட்ரு, அதில் வந்து முருங்கைக்கீரை பவுட்ரு கலக்கி தேங்காய் கூட போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
ம். ம்.
கலரும் அதுவும் ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு எல்லாருமே சொன்னாங்க.
ம்.
யாருமே கண்டுபிடிக்கல, இது என்ன ஒரு ஷைனிங்கான கலராக இருக்குது, கருப்பாக இருக்குது, ஆனால் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு தான் சொன்னாங்க.
கண்டுபிடிக்க ம்.
அப்புறம் பாயாசத்தில் போட்டு பண்ணுவோம். பாயாசம் ஆமாங்க ஆமாங்க.
முருங்கை பா முருங்கை பாயாசம். ஓ!
ஏன்னா பாசிப்பருப்பு பாயாசம்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி சிறுதானியங்கள் சிறுதானியங்கள் ப்ளஸ் இந்த பருப்புகள்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு மிக்ஸு மாதிரி வச்சுக்கிட்டு அதில் வந்து முருங்கைக்கீரை பவுட்ரு கலந்து பாயாசம் பண்ணோம்.
சரி. ஆ. ம்.
தேங்காய் வெல்லம்லாம் போட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. அதுவும் நல்ல வரவேற்பு.
இனிப்பு, காரம் எல்லா வடிவத்திலயும் பண்றீங்க.
ஆமாங்க. அது அதையே வந்து மோர் ஊற்றி குடிச்சிக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஒரு கோதுமை கூழ் வைக்கிறோம், ஒரு ராகி கூழ் வைக்கிறோம் அப்படின்னா அந்த மாவில் வந்து நம்ம உப்பு போட்டு மோர் ஊற்றி தானே குடிப்போம். வெங்காயம் கடிச்சிக்குவோம், ஒரு வர மிளகா கடிச்சிக்குவோம், மோர் மிளகா, அதுலேயும் நம்ம வந்து முருங்கைக்கீரை பவுடர் போட்டு பண்ணலாங்க.
ஆ.
அப்படி பண்ணுறப்ப எல்லா வெரைட்டிலையுமே பண்ணலாம். அப்போ நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து இருபது வகையான உணவுகள் வச்சுருந்தோம். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, தொக்கு ஐட்டம், இந்த மாதிரி லட்டு, கொழுக்கட்டை, கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூர்ணம் எல்லாத்துலேயுமே நம்ம கலந்து வச்சுருந்தோம்.
ம்.
நல்ல வரவேற்பு. எல்லா எனக்கு வந்து இப்போ நூறு பேர் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு பத்து பேராவது அப்போ அப்போவே வந்து முருங்கைக்கீரை பவுட்ரு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போனவங்களும் இருந்தாங்க. அந்த ப பள்ளப்பட்டியில் நடத்தினப்ப பெண்கள் மட்டுமே அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம்.
ம்.
அவங்க இஸ்லாமியர்கள் இல்லைங்களா, அதனால் அப்படி வச்சாங்க.
ம். ம்.
அதுலேயும் பார்த்து அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை பவுடர் வந்து நல்ல ஒரு ரீச் இருந்தது. எங்களுக்கு வந்து பவுடர் விற்கிறத விட எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம தான் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த முருங்கைக்கீரை வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம். ம்.
நாங்கள் வந்து இந்த நோக்கத்தோடு தான் செஞ்சது. ஆனால் அது நாங்கள் நினச்சி பார்க்கறத விட அதிகமாக ரீச் ஆச்சு.
தமிழகம் இந்திய அளவில் பரவலாக்கம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் இருக்குன்னு நான் நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
சொன்னாங்க.
அதை பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
ஆமாங்க. முதல் திருவிழா வந்து நூறு நாள் வேலைக்காரங்களை வச்சு தான் நடத்தினோம். நம்ம டீமில் மோகனா, லலிதா, அப்புறம் சோபிகான் இன்னொரு இயக்குனர் இருக்காங்க, கார்த்திக், எல்லாரையும் வச்சு தான் பண்ணணும்.
ம்.
அங்கே பள்ளவட்டியில் கூட ஒருத்தர் சாதிக் பாயின்னு சொல்லிட்டு இருந்தார். எல்லாருமே நல்லா ஆர்வம் காட்டினாங்க. அப்போ நூறு நாள் வேலைக்காரங்களை தான் வர சொல்லி சும்மா ஒரு ஒரு ஏழாயிரம் ரூபா தான் செலவாச்சுங்க எனக்கு.
ம். ஓ.
நாங்களாக சமைச்சிட்டோம் எல்லாமே. நூறு பேருக்கான உணவு சமைச்சிருந்தோம். எல்லா வகையும் ஒன்று ஒன்று தானே, அதனால அது அப்புறம் இந்த மாதிரி உருண்டை, கொழுக்கட்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முத நாள் பண்ணி வச்சுட்டோம். உருண்டையெல்லாம் இந்த மாதிரி இனிப்பு உருண்டை, தொக்கு அதெல்லாம் முத நாள் பண்ண முடிஞ்சதெல்லாம் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுற சூடான உணவுகள்லாம் அப்படி பண்ணி நாங்கள் நடத்திட்டோம்.
ம்.
எங்கள் டீம்லேயே நடத்திட்டோம். வெளியிலேருந்து சமையலுக்கு ஆள் கூப்பிடல, அப்படி பண்ணோம். நூறு பேருக்கான உணவு அப்படின்னு தான் வச்சுருந்தோம். ஆனால் நூற்றம்பது பேருக்கு மேலேயே சாப்பிட்டாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அந்த சுவையும் அந்த அது முகநூலில் போட்டதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து அப்படிலாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. பக்கத்தில் கரு கரூர்லேருந்து அப்படிலாம் வந்து பார்த்துட்டு முருங்கையில் வந்து இவ்வளோ உணவுகள் தயாரிக்க முடியல.
ம்.
இந்த திண்டுக்கல்ல பங்கு தந்தை சுதாகர் அப்படின்னு பிலிப் சுதாகர் அந்த ஐயா, அவரோட சகோதரர் ஆல்பர்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ம். ஓ.
நல்ல எழுத்தாளுமைகள் அவங்கெல்லாம்.
ம். ம்.
முகநூலில் மட்டும் இல்லாமல் களப்பணியாளர்கள் அவங்க எல்லாமே. ரொம்ப ஆயிரம் வருஷமாக ஒரு இட்லி தானே வச்சுருக்கோம், அதில் ஒரு மாறுதல் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது மேடம், இது கண்டிப்பாக ஏழைங்களுக்கு போய் சேரணும், அந்த என்ன ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் இது கண்டிப்பாக நல்ல வரவேற்பு இருக்கும், இதுக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூப்பிட்டா நாங்கள் வந்து எங்கள் காசே போட்டு மாதம் ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம் அப்படின்னு கூட இருக்கிறோங்க. ஒத்துழைப்பு கொடுத்தா ப எல்லா இடத்துலையும் பண்ணலாம்.
எல்லா இடத்துலையும் கொண்டு பண்ணலாம்.
இணைஞ்சிக்கிறவங்க இணைஞ்சிக்கலாம்.
ஆமாங்க.
இல்லை, இது விலையும் குறைவு ரொம்ப. அதாவது விலை குறைஞ்சதை விட ஒவ்வொரு வீடுகள்லேயும் முருங்கை மரம் நிச்சயமாக இருக்கும்.
ஆமாங்க. இருக்கு இருக்கு.
அதாவது கிராமப்புறங்களில் இருக்கும், நகரப்புறங்களில் கூட இதோட தேவை அறிஞ்சு வாடகை வீட்டில் இருந்தால் கூட முருங்கை மரம் வச்சுருக்காங்க, ஒரு மரமாவது.
ம். இருக்கும். ம். ஆமாங்க. மாடி தோட்டத்தில் கூட இப்போ வச்சுக்கிறாங்க.
இல்லைன்னா கூட நிச்சயமாக. ஆமாம் ஆமாம், மாடி தோ மாடி தோட்டத்தில் நிறைய வளர்க்குறாங்க.
ம்.
அது சென்னை மாதிரி நகரங்களில் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க.
வளர்க்குறாங்க, முருங்கை வளர்க்குறாங்க. ஆமாம். சா சாப்பிட்டா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டு தான் அதிகமாக இருக்குது.
அப்படிங்கும்போது
சாப்பிடவே மாட்டேங்கிறா அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
ஆனால் எங்கள் உருண்டை, அப்புறம் தொக்கு, அப்புறம் கொழுக்கட்டையெல்லாம் வந்து செஞ்சு வச்சோம்னா நாங்கள் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. செய்ய செய்ய வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம் ம்.